மோட்சம் யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவா எல்லா மனுஷங்களுமே நினைக்கிறது, எப்பா இந்த பிறவியே போதும், இனிமே நமக்கு பிறவியே வேண்டாம், மோட்சம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனா எல்லாருக்கும் அந்த மோட்சம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. 12ஆம் இடத்துல யாருக்கு கேது பகவான் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லலாம். இது ஜனனகால ஜாதகத்துக்கும் பொருந்தும், கோச்சாரத்துக்கும் பொருந்தும். இப்ப கோச்சாரப்படி பார்க்கும்போது கன்னிராசிக்கு தான் 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க. அதனால இப்போ கன்னிராசியில உள்ள வயதானவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லலாம். 12ல கேது பகவான் இருக்கும்போது ஞானம் கிடைக்கும், அமைதியா இருப்பாங்க, ஆன்மீகத்துல அதிகமா நாட்டம் இருக்கும். சில பேர் அவங்க கோயிலுக்கு அதிகமா திருப்பணிகள் செய்வாங்க, கோவில் கெட்டுறதுக்கே உதவி செய்வாங்க. சொந்தமா பள்ளிக்கூடங்கள் கெட்டுறது, குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, கோவில் கெட்டுறது, இது எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இப்ப நடக்கும். இறைவனோட அருளும் மோட்சமும் கண்டிப்பா கிடைக்கும்.